ஆமாங்க, எல்லார் வீட்லேயும் அவங்கவுங்க சொந்தமாக தயாரித்து சாப்பிட்டா தான் அதோட பலன் தெரியும், அதோட எனர்ஜி இருக்கும்.
நம்ம மிக்சியில் நல்லா நைஸாக பொடியாக அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா
இதுலேயே நமக்கு போதுமான எல்லா மருந்துகளும் எல்லா தேவைகளும் இருக்குதுங்க. ஆனால் அதை யாரும் ஒழுங்காக சாப்பிட்றதில்ல, பயன்படுத்துறதில்ல.
இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பயன்படுத்தி பாருங்கள். எளிமையாக வீட்டிலேயே நம்ம தயாரித்து எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான பயன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினுக்கு தேவையான அயன் சத்து, அதாவது இரும்பு சத்து இதில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது.
வாழ்க வையகம். நண்பர்களே, 21 தானியங்களை வைத்து சத்து மாவு எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத எனது நண்பர் திரு ரகு அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு வீடியோ மூலமாக செய்து காண்பிப்பார். 21 கிரைன்ஸ் ஹெல்த் மிக்ஸ், 21 தானிய சத்து மாவு. அதாவதுங்க, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் நம்ம ஊரில் கிடைக்கிற தானியங்கள், காய்கறிகள், கீரைகள், இதுலேயே நமக்கு போதுமான எல்லா மருந்துகளும் எல்லா தேவைகளும் இருக்குதுங்க. ஆனால் அதை யாரும் ஒழுங்காக சாப்பிட்றதில்ல, பயன்படுத்துறதில்ல. இதனால தான் இந்த ஃபுட் சப்ளிமெண்ட், மருந்து மாத்திரையெல்லாம் நிறைய வந்துடுச்சு. ஆயிரக்கணக்கான ரூபா கொடுத்து ஃபுட் சப்ளிமெண்ட்டு அது இதெல்லாம் வாங்குற கெமிக்கல்ஸை வாங்குறதுக்கு எல்லா தானியங்களையும் ஒன்றா அரைச்சி ஒரு ஹெல்த் மிக்ஸ் செஞ்சு டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா நமக்கு தேவையானது எல்லாமே கிடச்சிருங்க. எனவே நண்பர்களே, இந்த 21 தானிய சத்து மாவை நீங்களே செஞ்சு அதை சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழுங்கள். ஒருவேளை இந்த 21 தானியத்தெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அரைச்சி மாவு செய்யறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்கிற நபர்கள், ஒருவேளை இதை செய்யறதுக்கு நேரம் இல்லைன்னா நீங்கள் இந்த 21 தானிய ஹெல்த் மிக்ஸ், 21 தானிய சத்து மாவை அம்மி தற்சார்பு சந்தையில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக வாங்கிக்கலாம். சத்து மாவு கஞ்சிங்கிறது நம்ம பரம்பரை பரம்பரையாக பல வருடமாக பயன்படுத்திட்டு வரோம். இதை விட்டுட்டு டிவியில் விளம்பரம் வர எந்த ஒரு பொருளையும் சாப்பிடாதீர்கள். எல்லாமே கெமிக்கல்ஸ். கெமிக்கல்ஸ் அப்படின்னா நமக்கு உடம்பை கெடுக்கும் கெமிக்கல்ஸ், அதான் முக்கியம். இப்போ கெமிக்கல்ஸுங்கிறது தப்பு இல்லை, எல்லாமே கெமிக்கல் தான், உடம்பை கெடுக்கும் கெமிக்கல். அதனால் கடையில் டிவியில் விளம்பரம் வர அந்த ஹெல்த் மிக்ஸ் எல்லாம் பயன்படுத்துறதை விட்டுட்டு நீங்களே சொந்தமாக ஒரு 21 தானியத்தை வாங்கிட்டு வந்து யோசிச்சு பாருங்கள். இந்த ஒவ்வொரு தானியத்தையும் தனித்தனியாக டெய்லி சாப்பிட்டா 21 நாள் ஆகுமா? அதுக்கு பொதுவாக 21 தானியத்தை கடையில் போய் வாங்கிட்டு வந்து அரைச்சி ஒரு ஹெல்த் மிக்ஸ் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா டெய்லி கொஞ்சமாக எல்லோரும் வீட்டில் இருக்க எல்லோரும் சாப்பிட்டிங்கன்னா எல்லாருக்கும் தேவையான அந்த விட்டமின் எல்லாம் கிடைச்சிருங்க. எனவே ஹெல்த் மிக்ஸ் எல்லார் வீட்லேயும் ஏதாவது ஒரு ஹெல்த் மிக்ஸ் நீங்களாக சொந்தமாக தயாரித்து சாப்பிடணும்.
ஆமாங்க, எல்லார் வீட்லேயும் அவங்கவுங்க சொந்தமாக தயாரித்து சாப்பிட்டா தான் அதோட பலன் தெரியும், அதோட எனர்ஜி இருக்கும். எனவே 21 தானியங்களை வைத்து எப்படி சத்து மாவு தயாரிக்கிறது அப்படிங்கிறத எனது நண்பர் திரு ரகு அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு வீடியோ மூலமாக தெளிவாக கற்றுக் கொடுப்பார். 21 கிரைன்ஸ் ஹெல்த் மிக்ஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிற இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 21 தானியங்களை பயன்படுத்தி ஆரோக்கியமான ஒரு சத்து மாவு எளிமையாக வீட்டிலேயே நம்ம தயாரித்து எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா 21 தானியங்கள் பயன்படுத்தி நிஷ்டை தானிய சத்து மாவு, 21 தானிய சத்து மாவு எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவை, அதை தினமும் நம்ம பயன்படுத்துறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போது இந்த நிஷ்டை 21 தானியங்கள் அடங்கிய சத்து மாவு இதை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம உடலில் இருக்க தசைகளுக்கு தேவையான புரதச்சத்து வந்து இதில் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான இம்யூனிட்டி பவர், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி, இது வந்து ரொம்ப ரொம்ப இதில் அதிகமாகவே இருக்குது. அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா குடல், நம்ம குடலுக்கு தேவையான நார்ச்சத்து, அதாவது ஃபைபர்னு சொல்லக்கூடிய அந்த ஃபைபர்ஸ் நார்ச்சத்து இதில் ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. இது நம்ம குடலுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நன்மையை கொடுக்கக்கூடியது. அடுத்து ஒரு ரொம்ப முக்கியமான பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினுக்கு தேவையான அயன் சத்து, அதாவது இரும்பு சத்து இதில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த 21 தானியங்கள் அடங்கிய நிஷ்டை சத்து மாவை நம்ம சாப்பிட்டுட்டு வரனால நமக்கு இந்த பலன்கள்லாம் ரொம்ப ரொம்ப அதிகமாக கிடைக்கும். இந்த நிஷ்டை 21 தானியங்கள் அடங்கிய சத்து மாவு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போது முதல் பொருள் திணை, திணை அரிசி. அடுத்து ராகி, அடுத்து வெள்ளை சோளம், அடுத்து வரகரிசி. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம சுத்தமான நாட்டு ரகங்களை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்தது நாட்டு கம்பு, அடுத்தது குதிரைவாலி அரிசி, அடுத்தது பார்லி அரிசி, அடுத்து கருப்பு உளுந்து, அடுத்து கோதுமை, அடுத்து கருப்பு கவுனி அரிசி. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு அரிசிங்க, பாரம்பரிய அரிசி. இதை வந்து அந்த காலத்தில் ராஜாக்கள் பயன்படுத்தின அரிசின்னு சொல்லுவாங்க. கருப்பு கவுனி அரிசி. அடுத்து மீல் மேக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய சோயா. அடுத்து வெள்ளை கொண்டை கடலை.
ஒயிட் சன்னா. அடுத்து கருப்பு கொண்ட கடலை, அதாவது பிளாக் சன்னா. அடுத்தது ஜவ்வரிசி. அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா காராமணி. அடுத்த பொருள் கொள்ளு. அடுத்த பொருள் மைசூர் பருப்பு, இது வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும். அடுத்த பொருள் நிலக்கடலை. அடுத்த பொருள் திணை அவுள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம திணை அவுள் எடுத்திருக்கோம். நீங்கள் வீட்டில் தயாரிக்கும் போது பார்த்திங்கன்னா எந்த அவுள் வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த பொருட்கள் பார்த்திங்கன்னா பாதாம், முந்திரி, ஏலக்காய், சுக்கு. ஓகே, இப்போ இந்த 21 தானியங்கள் அடங்கிய நிஷ்டை சத்து மாவு 1 கிலோ அளவுக்கு செய்யறதுக்கு எவ்வளோ பொருள் எவ்வளோ எடுத்து பண்ணணுங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்த கடாய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இது ஹீட் ஆனோடனையும் முதல்ல பார்லி அரிசி ஒரு 50 கிராம் எடுத்துக்கலாம். இந்த 50 கிராம் பார்லி அரிசியை இந்த கடாயில் போட்டு ஹீட் பண்ணலாம். நல்லா நல்லா வறுத்துட்டு நல்லா வறுத்து ஒரு ஸ்மெல் வரும். அந்த பார்லி அரிசி ஸ்மெல் வர வரைக்கும் நல்லா வறுக்கணும். இது வந்து நம்ம இப்போ 1 கிலோ அளவுக்கு இந்த நிஷ்டை சத்து மாவு நம்ம செய்யறதுக்கு அளவு. இந்த பார்லி அரிசி பார்த்திங்கன்னா நல்லா வறுத்தாச்சு. இது வந்து ஸ்மெல் கொஞ்சம் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஜவ்வரிசி, இது ஒரு 50 கிராம். இதையும் நம்ம கடாயில் போட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது காராமணி. இந்த காராமணியும் ஒரு 50 கிராம் எடுத்துக்கலாம். அதையும் நல்லா கடாயில் போட்டு நல்லா ஹீட் பண்ணுவோம். இதை அப்படியே வறுத்து எடுத்துட்டு இதையும் நம்ம அடுத்த பிளேட்டில் அந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
இப்போ இந்த காராமணி நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம அந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்து இந்த மைசூர் பருப்பு. இந்த மைசூர் பருப்பு ஒரு 50 கிராம் எடுத்துக்கலாம். இதையும் நம்ம கடாயில் போட்டு நல்லா ஹீட் பண்ணி பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மைசூர் பருப்பு நல்லா வறுத்தாச்சு. இதையும் பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். அடுத்து வெள்ளை கொண்ட கடலை, இது ஒரு 50 கிராம். இதையும் கடாயில் போட்டு நம்ம ஹீட் பண்ணி பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுபடணும். நல்லா வறுத்தாதான் நம்ம அதை அரைக்கிறதுக்கு நமக்கு நல்ல பொடியாக நமக்கு கிடைக்கும். இப்போது கொண்டக்கடலை நல்லா வறுத்தாச்சு. அதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது கருப்பு சுண்டல், இதுவும் ஒரு 50 கிராம். இதையும் கடாயில் போட்டு நல்லா வறுத்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது நிலக்கடலை ஒரு 50 கிராம். இதுவும் கடாயில் போட்டு நல்லா இது பண்ணிக்குவோம், ஹீட் பண்ணிக்குவோம். நிலக்கடலையை நல்லா இந்த பச்சை இது போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுப்போம். பார்த்தீங்கன்னா இப்போ நிலக்கடலை நல்லா பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு இருக்கோம். கடலை மட்டும் கொஞ்சம் வறுக்கிறதுக்கு லேட் ஆகும். ஏன்னா அது பச்சை கடலையாக இருக்கிறனால அது கொஞ்சம் நல்லா வறுத்து எடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடலை நல்லா வறுத்து ஸ்மெல் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, இப்போ கடலை வந்து நல்லா வறுத்தாச்சு. இதையும் நம்ம எடுத்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது கொள்ளு, இதுவும் 50 கிராம் நம்ம எடுத்துக்கிறோம். நான் இப்போ சொல்கிற அளவு எல்லாமே பார்த்தீங்கன்னா 1 கிலோ நிஷ்டை சத்து மாவு செய்யறதுக்கான அளவு தான் இதெல்லாம். இப்போ கொள்ளும் நம்ம போட்டு பேனில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கொள்ளு வறுத்து அந்த ஸ்மெல்லு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ அந்த கொள்ளை வந்து நம்ம அந்த பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்து சோயா, இது ஒரு 50 கிராம்.
சோயாவும் நம்ம பேனில் போட்டு கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம பயன்படுத்துகிற எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்கான நல்ல பொருட்கள், அதாவது நம்ம பக்கத்தில் கிடைக்கிற இயற்கை அங்காடிகளில் நல்ல நல்ல பொருட்கள் கிடைக்கும். அதை நம்ம வாங்கி பயன்படுத்திக்கலாம். சோயா வறுத்தாச்சு, அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்து வெள்ளைச்சோளம், இது ஒரு 50 கிராம். இதையும் பேனில் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வெள்ளைச்சோளம் பார்த்தீங்கன்னா அப்படியே அது பொரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம எடுத்துக்கலாம் வறுத்து. வெள்ளைச்சோளம் பார்த்தீங்கன்னா நல்லா வறுந்து வந்துருச்சு. இதை வந்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து கருப்பு கவுனி அரிசி, இது ஒரு 50 கிராம். இதையும் பேனில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருப்பு கவுனி அரிசி பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதையும் நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வரகு அரிசி, இது ஒரு 50 கிராம். இதையும் பேனில் போட்டு நல்லா வறுத்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வரகு அரிசி பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை வந்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து நாட்டு கம்பு, இதுவும் ஒரு 50 கிராம் நம்ம எடுத்துக்கலாம். நாட்டு கம்பு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மெல்லு வந்து நல்லா ரொம்ப நல்லா அருமையாக வரும் இதை வறுக்கும்போது. பெரும்பாலும் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு ரக அரிசிகள் சிறுதானியங்களை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. கம்பு நல்லா வறுத்தெடுத்தாச்சு. இதையும் ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். அடுத்து குதிரைவாலி அரிசி, இது ஒரு 50 கிராம். இதுவும் பேனில் போட்டு நம்ம நல்லா வறுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த குதிரைவாலி அரிசி பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதையும் நம்ம இந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
அடுத்து திணை அரிசி, இதுவும் ஒரு 50 கிராம் நம்ம எடுத்துக்கலாம். இதை நல்லா வறுத்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். திணை வந்து பார்த்திங்கன்னா திணை அரிசி நல்லா வறுத்து வந்துருச்சு. இதையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து கோதுமை, இது ஒரு 50 கிராம் எடுத்துக்கலாம். இந்த கோதுமையும் பேனில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு இந்த நிஷ்டை சத்து மாவு செய்யறதுக்கு தேவையான அளவுகள். கோதுமை பார்த்திங்கன்னா நல்லா வறுத்தாச்சு. இதையும் நம்ம ஒரு பேனுக்கு அந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது கருப்பு உளுந்து, இது ஒரு 50 கிராம். இதையும் நம்ம பேனில் போட்டு நல்லா வறுத்து பிளேட்டுக்கு மாற்ற வேண்டியதுதான். உளுந்து பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ராகி, இந்த ராகியும் ஒரு 50 கிராம் நம்ம எடுத்துக்கலாம். இதையும் பேனில் போட்டு நல்லா வறுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ராகி பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதையும் நம்ம அந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்தது திணை அவுள், இது ஒரு 50 கிராம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது அவுள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் திணை அவுள் எடுத்திருக்கோம். நீங்கள் எந்த அவுள் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த சிறுதானிய அவுள் வேணாலும் நீங்கள் பக்கத்தில் இருக்க இயற்கை அங்காடியில் வாங்கி பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா திணை அவுள், இது ஒரு 50 கிராம். இதை நல்லா வறுத்து இதையும் அந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவுள் வந்து நல்லா கருகாமல் வறுத்தெடுத்தா போதும். வந்து பார்த்தீங்கன்னா அவுள் நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஓகேங்க. இது வந்து அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி பாதாம் ஒரு 10-10 கிராம் எடுத்துக்கலாம்.
ஒரு ஏலக்காய் ஒரு 2ஓ 3 எடுத்து யூஸ் பண்ணால் போதும். இதை வந்து நம்ம வறுத்து சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவைக்கேற்ப யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 10-10 கிராம் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா ஒரு 20-20 கிராம் யூஸ் பண்ணிக்கலாம். ஏலக்காய் ஒரு 3-4 அவ்வளோ யூஸ் பண்ணால் போதும். இது பார்த்திங்கன்னா முந்திரி பாதாம் நல்லா வறுத்து அதையும் அந்த பிளேட்டோட சேர்த்துக்கலாம். அது வந்து நல்லா வறுத்தாச்சு. இதையும் அந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்ச தானியங்கள் கூட 5 கிராம் சுக்கு சேர்த்து நம்ம மிக்சியில் நல்லா நைஸாக பொடியாக அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நிஷ்டை சத்து மாவு ரெடி. இப்போ நம்ம வறுத்து வச்ச அந்த தானியங்களை எல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா பொடியாக எடுத்தாச்சு. இதுதான் நம்ம நிஷ்டை 21 தானிய சத்து மாவு. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நம்ம வீட்டு மிக்சியில் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது 1 கிலோனா 1 கிலோவும் போட்டு நம்ம அரைக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி நல்லா நைஸாக எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் 1 கிலோக்கு மேலே செய்கிறீங்க, 2 கிலோ 3 கிலோ செய்கிறீங்க அப்படின்னா நம்ம வீட்டு மிக்சியில் அரைச்சி எடுக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பக்கத்தில் இருக்க ரைஸ் மில், அதாவது இந்த மாவு மில்லு பக்கத்தில் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே கொடுத்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். சரி, இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் இருக்கு இல்லைங்களா, பசும்பால், நல்ல பசும்பாலை காய்ச்சி அதில் 1 ஸ்பூன் இந்த சத்து மாவை சேர்த்து தேன் இல்லை நாட்டு சக்கரை கலந்து நம்ம டெய்லியும் குடிக்கலாம். இல்லை பால் சில பேர்த்துக்கு பிடிக்காது அப்படின்னா சுடு தண்ணியில் இதை இதே மாதிரி கலந்து நாட்டு சக்கரை இல்லை தேன் சேர்த்து நம்ம குடிச்சிக்கலாம். இல்லை இப்போ குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அதை குடிக்க மாட்டேறாங்க அப்படின்னா இதில் வந்து நெய்யை ஊற்றி நல்லா உருண்டையாக பிடிச்சி சத்து மாவு உருண்டைன்னு சொல்லுவாங்க. இந்த உருண்டையை வந்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்தோம்னா அவங்க ஸ்நாக்ஸாக இதை வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த நிஷ்டை 21 தானிய சத்து மாவு எப்படி எளிமையாக வீட்டிலேயே செஞ்சு நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.
நண்பர்களே, 21 தானியத்தை வச்சு எப்படி ஹெல்த் மிக்ஸ் தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்த்தீங்களா? செஞ்சு சாப்பிடுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. செஞ்சு மற்றவங்களுக்கெல்லாம் இலவசமாக கொடுங்க. சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்களுக்கு இலவசமாக கொடுங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் அதிகமாக செஞ்சு அதை வியாபாரம் பண்ணுங்க. ஆர்கானிக் ஷாப் வச்சுருக்கிறவங்க நீங்களே செஞ்சு உங்கள் கடையில் அடுக்கி வைங்க. 21 தானிய சத்து மாவு.
இந்த வீடியோவை உங்களுக்கு கொடுத்த திரு ரகு அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். எனவே நண்பர்களே, இந்த 21 தானிய சத்து மாவை நீங்களே செஞ்சு அதை சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழுங்கள். ஒருவேளை இந்த 21 தானியத்தெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அரைச்சு மாவு செய்யறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்கிற நபர்கள், ஒருவேளை இதை செய்யறதுக்கு நேரம் இல்லைன்னா நீங்கள் இந்த 21 தானிய ஹெல்த் மிக்ஸ், 21 தானிய சத்து மாவை அம்மி தற்சார்பு சந்தையில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக வாங்கிக்கலாம். aammii.comல போய் 21 தானிய சத்து மாவு 21 கிரைன்ஸ் ஹெல்த் மிக்ஸ்னு போட்டிங்கன்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணி கொரியர் மூலமாக வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் இருந்தீங்கன்னா 9500655548 அப்படிங்கிற எண்ணுக்கு அம்மி தற்சார்பு சந்தைக்கு ஃபோன் செய்து கொரியர் மூலமாக நீங்கள் 21 தானிய சத்து மாவை வாங்கி பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.